அவங்களாம் எந்திரிச்சதும் எழுப்பி போட்டோம். நான் தான் எந்திரிச்சோம். எழுப்பி போட்டோம். எந்திரி எந்திரி ஆ ஆளுக்கு ஒரு வெடி எடுத்துக்கிட்டாங்க அவங்க.
ஓ, முதல்ல எந்திரிச்சு நீங்க தான்.
வீரப்பன் என்ன பண்ணிட்டான், அந்த வெடியவே நினைக்கல. வெடியவே நினைக்கலையா, ஒரே அடி அடிமலை சாப்பு ஏறிக்கிட்டேங்க. அங்கே போய் இப்படி தோலை தொட்டு பார்த்துட்டு, ஆ எங்கடா கோயந்தா என் வெடியை காணோம் அப்படின்னு. எங்கே அங்கே தான் வச்சிருப்பேன், இங்கே வெடியை மறக்கிற அளவுக்கு உனக்கு என்ன அப்படின்னு.
சத்தம்.
ஆ சரி அப்படின்னு ஓடுங்கடா ஓடுங்கடா அப்படின்னா சேதுமணி தான் ஓடியாந்தான். அப்புறம் வந்து திருப்பி அந்த வெடி கல்லுக்கு சாத்தனது அப்படியே தான் இருந்து எடுத்துக்கிட்டு வந்தான்.
சரி, வழக்கமாவே வீரப்பன் படுக்கும்போது பக்கத்துல தான் வச்சுக்குவாரு.
எடுத்துக்கிட்டு வந்து போய்
ஆனா உங்ககிட்ட பேசின மும்முரத்துல
அன்னைக்கெல்லாம் மடியிலையும் வைக்கல கிட்டியும் வைக்கல. அதுதான் கல்லுக்கு சாத்தன வெடி சாத்தியாச்சு.
அங்கேயே இருக்கு.
ஆ அன்னைக்கெல்லாம் இங்கே வெடி வெடி எடுத்து அந்த கல்லுக்கு சாத்தின வெடியை விடிஞ்சு ஏழு மணிக்கு தான் அந்த வெடியவே கையில் எடுக்கிறான். அது அங்கே அவ்வளோ தூரம் போய் வந்து எடுத்துகிட்டு போய் விட்டாங்க.
சரி சரி சரி.
அப்புறம் இங்கேருந்து போய் நல்லா பார்த்தாங்க. டீ கீ வச்சு குடிச்சுவிட்டு சாப்பாடு கொஞ்சம் அரிசியில் வச்சு இப்போ சா கொஞ்சம் சாப்பிட்டு நல்லா பதினொன்று பதினொன்றரை பன்னெண்டரை இருக்கும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி என்னடா இப்போ பூரா வெறும் வண்டியாக போகுது வடக்கு அந்த ரோட்டில், இப்போ சேதுமணி பாருங்கடா அப்படின்னா.
யாரு வீரப்பன் சொல்றாரு?
ம் நானும் சேதுமணியும் இப்படி இருந்தாண்ட வந்து ஒரு கல் மலை உட்காந்து இந்த கண்ணாடி ஆ கண்ணாடி வச்சு பார்த்தோங்க.
பைனாகுலர்.
அந்த அந்த ரோட்டில் நிறைய வண்டி கிண்டியும் போகுது. இந்த ஆடு செம்பிளி ஆடு அதெல்லாம் கா சேதுமணி காட்டுறான் பாருன்னா அந்த வண்டி இந்த வண்டின்னு காட்டுறான் என்கிட்ட. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன வண்டி சத்தம் நிறைய ஆகுது கோவிந்தா, என்னன்னு தெரியல இந்த ரோட்டில் அப்படின்னுட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா, நல்லா வடக்குந்து நல்லா அவ்வளோ தூரத்தில் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியல வந்து மரத்தை வந்து ஒரு ஒரு ரெண்டு சத்தம் பொடேர் பொடேர்னு தட்டுச்சு.
நீங்க இருக்கிற இடத்துல
ஆ நாங்கள் நாங்கள் அந்த பாரடி இருக்கிறோங்கன்னா அந்த ப அந்த பனை மரங்க இல்லை, அந்த ப அவ்வளோ தூரத்தில் வந்து ரெண்டு தட்டு தட்டுச்சு.
அவ்வளவு தூரத்துல ஒரு ஒரு பர்லாங் தூரம்
ஆ அப்போ நான் கூட சரியாக கவனிக்கல, என்னமோ தட்டு தண்டிட்டு கோவிந்து கண்டுக்கிட்டான். அப்படி தட்டும் போதெல்லாம் இங்கே என்கிட்ட எதுவுமே சொல்லலை. அவன் பாட்டுக்கு எந்திரிச்சிட்டு பட பட பண்ணு போனான்.
கோயிந்த மட்டும்.
ஆ போய் ஒரு கால் மணி நேரம் ஆகி போச்சு. அப்புறம் வந்தான். வந்ததுமே டேய் பையா, உங்கள் வீட்டுக்காரி பூரா ராத்திரி சொல்லி பூரா போலீஸுக்காரும் எல்லாம் அங்கங்கே தெரிஞ்சு போச்சான், எல்லாம் நிறைய இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கடா, யாரோ ஒரு ஆள் இப்படி சிம்புக்கு வந்தான், அவன் சொல்லிவிட்டு ஓடி போயிட்டான் அப்படிங்கிறாங்க.
அப்புறம் சரி அப்படி சொல்லும் போது அப்புறம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கண்ணாடி வச்சு பார்க்குறேங்க. பார்த்தேங்க பூரா எங்கள் வீட்டாண்டன்னு அந்த ரோட்டில் பூரா வெறும் வெள்ளை வண்டி கருப்பு வண்டி பூரா இருக்குது. எங்கள் வீட்டாண்ட ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே இருக்கிறாங்க காட்டுறாங்க ஆ அப்புறம் திரும்பி பார்க்குறதுக்கு இந்த இந்த தடத்தில் ஒரு நாற்பது பேர் வராங்க போலீஸுக்காரு.
போலீஸ். மேலே வர்றாங்க.
ஆ அந்த கோவிந்தகோடியில தான் இந்த எல்லங்கண தடத்தில் ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்களப்பா, என்ன பண்ணுவேன்? சரி வராங்கன்னு சொல்லி அப்புறம் இப்போ அவங்களுக்கும் தெரியப்படுத்தி விட்டாங்களாட்டுங்குது. அவங்க கூப்பிட்டு கேட்டாங்க.
நீங்க இருக்கிற கரும்பாறை பக்கமாக தான் வர்றாங்க, அந்த பக்கம் தான் வர்றாங்க.
ஆ ஆ குறையிலேயே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் அவங்க இந்த இடம்னு தெரியாது. அவங்க மொத்தமாக ஆ ஆ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
மேலே இருப்பாங்க, கத்திரி மேலே தான் ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்கன்னு வர்றாங்க.
அப்புறமெல்லாம் பேசி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் அப்புறம் வீரப்பங்க அப்படி போயிட்டு வந்தா அப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு வீரப்பன் அப்புறம் அங்கே போயிட்டு வந்ததும் வாகன்னு ஏ உன்னை பற்றி எனக்கு ஒன்றும் குறை இல்லை, எப்படியோ என் பிள்ளை பயந்துக்கிட்டு சொல்லிவிட்டா. இப்போ நீ என்ன பண்ணுற, உனக்கு தெரிஞ்ச போலீஸுக்கார் யார் இருக்கிறாங்க, நெருங்கி பழகுன போலீஸுக்கார் யார் பேர் அப்படின்னா கார்த்திகேசி, மாரியப்பன், மணி, ராசப்பன், ஆ மணி போலீஸ், அவங்கெல்லாம் எனக்கு நல்லா நெருங்கின பழக்கம்னாங்க.
ம். சுப்பிரமணி
நாங்கள் கேட்போம், போவோம், வருவோம் அப்படின்னோம். இப்போ மூணு நாலு மாநிலத்துக்காரங்க கூட்டம் இருக்கிறாங்க. நீ இங்கேருந்து போனதுமே யார் கைக்கு சிக்கிறியா, அதுக்கு தான் உன்னை கேட்டோம். நீ இங்கேருந்து போனதுமே இப்போ நீ பேர் சொல்கிற ஆளுங்க நம்ம போலீஸுக்கார், நம்ம தமிழ்நாட்டுக்கார், அவங்க கையில் இன்னும் ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ பயந்துக்காத. நீ என்ன பண்ணுற, போகிற இங்கேருந்து தடத்தில் போகாத போய் காடு காடாக போய் உங்கள் வீடு ஏறுற, அங்கே ஆயிரத்தி எட்டு போலீஸுக்கார் இருப்பாங்க, நிறைய மாநிலத்துக்கார். அவங்க உன்னை வந்து பிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது.
அடையாளம் தெரியாது.
இப்போ நீ சொல்கிற பார்த்தியா மாரிப்போம் மணி, அவங்க உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கையில் உன்னை போனதும் உன்னை பிடிச்சிக்குவாங்க. உன்னை யாரும் அடிக்க மாட்டாங்க, உதைக்க மாட்டாங்க. உனக்கு உனக்கு என்ன இது பண்ணணுமோ பண்ணி நான் அனுப்புகிறோம். நீ போய் நீ வா, உங்கள் வீடு கட்டடம் ஏறினதுமே உன்னை பிடிச்சிக்குவாங்க. நீ ஒன்றும் பயந்துக்காத, உன்னை பிடிச்சி கூப்பிட்டு போவாங்க, அப்புறம் கூப்பிட்டு வருவாங்க, பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம போலீஸ்காரரு எந்த இடத்துல இருக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னா மூணு நாள் கழிச்சு தான் சொல்லுவேன்னு இப்படி
ஓ, இந்த இடத்துல நீ நம்ம இருக்கிறங்கிறத சொல்ல வேணாங்கிறத.
சொல்லாத, நம்ம தமிழ்நாட்டுக்காருக்கு சொல்லாத, மூணு நாள் கழித்து சொல்கிறேன்னு.
சரின்னு ஒத்துக்குவாங்க. மூணாம் நாள் என்ன பண்ணுற, இடத்த சொல்லு, கரும்பாறை அடி தான் அப்படின்னு. சரி பார்க்கலாமடா அந்த இடத்த அப்படின்னா கூப்பிட்டு வா. அதுக்கு முன்னாடி கூப்பிட்டு வந்தீங்கன்னா எத்தனை பேர் வந்தாலும் விட மாட்டோம்.
நாங்க இங்க இருப்போம்,
ஆ ஏன்னா தொந்தரவாக்கிறோம், கொஞ்சம் நிறையா வேலை இருக்குது, பார்த்துக்கிட்டு தான் நான் உள்ள வெளியே போக முடியும். மூணு நாள் ஆகி போயிரும் தம்பி, அதுக்குள்ளே நீ இடத்த சொல்லாத, அப்படி மீறி கேட்டால் கொண்டு போய் மேலே அங்கே குள்ளேரி மடங்களை விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லு அப்படின்றான்.
வேற இடத்துக்கு கூட்டிட்டு போயிரு.
ஆ அப்படின்ட்டாரு. சரி நானும் அப்புறம் வந்து இங்கே இருந்தோம். அங்கே கொண்டு போயிட்டாங்க. அந்த இவங்க பிடிச்சி
ஓ, நீங்க கீழே போன பாதையிலேயே வர்றீங்க.
ஆ வந்ததுமே ஊட்டாண்ட ஏறினதுமே இவங்க நம்ம தமிழ்நாட்டுக்கார் பிடிச்சிக்கிட்டாங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் இருக்காங்க.
ஆ பிடிச்சிதான் அப்படி பைக்கில் உட்கார வச்சுட்டு போனதும் இந்த பெரியப்பா.
அதுக்கு அதுக்கு முன்ன வர்ற வழியில வேற போலீஸ் எல்லாம் இருந்தாங்களா?
ஆஹா அதான் நான் தடத்தில் வரலையே, காடு காடாக போத போதையாக வந்து யார் கண்ணுக்கு சிக்காத வந்து எங்கள் இடம் சேர வேண்டியது. நீ உங்கள் வீட்டாண்ட போனீங்கன்னா தான் உன்னை உன்னை பாதுகாப்பு பண்ணிக்குவாங்க, அதுக்கு வழியில் நீ யாருக்கு சிக்காத போகணும் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாரு. அப்புறம் சரி வந்து நான் வந்து என் கட்டடம் ஏறணும், நிறைய நான் கிரிச்சு கிச்சு கிச்சுன்னு நான் அங்கேருந்து அவ்வளோ தூரம் வரும்போது அவன் கண்டுக்கிட்டாங்க, என் செலவு தான் வரான் அப்படின்னு. இவங்க அந்த மாரிப்போ மணியெல்லாம் கணக்கை பைக்கி மட்டும் ஸ்டார்ட் பண்ணி விட்டு நிறுத்தி விட்டாங்க. ரெண்டு ரெண்டு பசங்களை வச்சு போய் ஏறி அதை நின்னதுமே பிடிச்சதும் பைக்கில் உட்கார வச்சுக்கிட்டாங்க. பைக்கில் உட்கார வச்சுக்கிட்டு தான் முருன்னு போயிட்டாங்க. அப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, செல்வன்னு பன்னேரி கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டான் மற்ற நாட்டுக்காரர்கிட்டலாம். அவங்க எடுத்துக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு எல்லாம் போயிட்டாங்க. நாங்கள் போய் அந்த பெரிய பள்ளங்குது இல்லை பள்ளிக்கூடம், இங்கே உத்திய இந்த பாலங்குது இல்லை, உத்திய பள்ளிக்கூடம் இருக்கும்.
கருங்கலூருக்கு முன்னால. ஆமா,
அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற பைக்கி ஓட்டி அதான் நிறுத்தி நிற்க வச்சுக்கிட்டாங்க, இந்த வண்டியெல்லாம் போகட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கு முன்னால் எல்லா வண்டியும் போன பிறகு இப்போ ஒரு வண்டி வந்துச்சு, ஒரு கருப்பு வண்டி மாதிரி, உள்ளே உட்காந்து வச்சா தெரியாத மாதிரி ஒரு ஜீப் மாதிரி. ஆ ஆ வண்டி வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே கார்லேயே ஒரு நாளைக்கு ஃபுல்லாக லவுண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
வண்டி வருது,
எட்டு மணி நைட்டு எட்டு மணி வரலும்.
கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ சும்மா எங்கள் வீட்டு போகல, அப்படி போய் காரில் இருக்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாத மாதிரி இவங்க சும்மா ஒரு ரோட்லேயே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
எங்கேயும் நிக்கல, போயிட்டே இருக்குது.
ஆ போயிட்டு அப்படி இருந்துக்கிட்டு நிறுத்திக்கிட்டு இப்போ நைட்டு எட்டு மணி இருக்கும். அங்கே மேட்டூர் டேம்புக்குது இல்லை, அதில் உள்ள அங்கே செடி இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க, ஒரு நரச்செடி மரம், அங்கே கொண்டு போய் நிறுத்தினாங்க காரை. அப்புறம் எட்டு எட்டரை மணி இருக்கும். ரா ராமலிங்க இன்ஸ்பெக்டர் வந்தார். வந்து எப்படி கண்ணு நீ போய் அவங்கக்கிட்ட எப்படி நே நேர்ந்தா எப்படி இது பண்ண, திடீர்னு போய் இந்த மாதிரிலாம் ப சொல்லிவிட்டீங்க, எப்படியோ பண்ணுறது அப்படின்னாரு. எப்படியோ போனேங்க. அப்புறம் எல்லாம் எப்படியோ தகவல் கண்டு சொ சொல்லிவிட்டாங்க. அதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, எப்படியோ தெரிஞ்சு போச்சு அப்படின்னும். சரி சரி இரு, வந்து வேறு மாநிலத்துக்காரங்கிட்ட யாருக்கிட்டையும் வீரப்பண்ணான்னு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதா?
நீ பார்த்த ஆளு.
ஆ, நம்ம தமிழ்நாட்டுக்காரர்கிட்ட மட்டும்தான் நான் என்னாட்டம் எஸ்ஐ மாதிரி வந்து கேட்டால் பலான இடத்த அது எனக்கு தெரியாது சொல்லக்கூடாது, அவரை கேட்டுக்காங்கன்னு தான் சொல்லணும். மற்ற ஆள் கேட்டால் நான் விறகுக்கு போனேங்க, யாரா தெரியல ஆனை வேட்டைக்கார மாதிரி ஒரு மூணு பேர் வந்தாங்க, வந்து அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுனாங்க. நான் எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேன்னா மிரட்டினாங்க. அப்புறம் கூட்டி வந்து விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடு அப்படின்ட்டாரு. அப்புறம் ரெண்டாவது நான் போட்டு சொன்னார், யார் என்ன கொடுத்தாலும் நீ சாப்பிடக்கூடாது, இப்போ நானே கொடுத்தாலும் நீ சாப்பிடக்கூடாது, உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்கள் வீட்டில் சாப்பாடு சாப்பிடக்கூடாது, சட்டம் அப்படி போட்டார். நீ சாப்பிட்ணும்னா கடையில் கூட்டி விடுவாங்க, காசு கொடுப்பாங்க, நீ அதான் தின்னுக்கணும். யார் வந்து இவனை இவங்கிட்ட விசாரணைக்கு வந்தாலும் பார்த்துக்கா துறப்பாண்டி இந்த கோடு போட்டு அந்த கோட்டுக்கு அந்தான்ட்டு அவன் நிறுத்தணும். அந்த கோட்டை தாட்டி அவனை போய் தொடக்கூடாது, பேசக்கூடாது. எத்தனை போலீஸுக்கார் வந்தாலும் சரி, நம்ம போலீஸுக்காரர் இருந்தாலும் சரி, அடுத்த நாட்டுக்காரர் இருந்தாலும் சரி, அவன் ஒரு இடத்துல இருக்கும்போது வந்துட்டா இவனை பார்க்கணும் பேசணும்னு வந்தால் அவனை அந்தான் நிறுத்தி இந்தாண்டு கோடு போட்டு நின்றுக்கணும். நீங்கள் அவனை தொடக்கூடாது, தொடக்கூடாது, கிட்ட போகக்கூடாது.
ம் கை தொடக்கூடாது.
மூணு அடிக்கு இந்தாண்டு தான் அவன்கிட்ட பேசிக்கணும். ரெண்டாவது, அவங்க ஏதாவது கொடுத்து இவன் வாங்கி சாப்பிட்றத விடக்கூடாது, சரியான ஜாக்கிரதையாக வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சட்டம் போட்டு இவனை எங்கேயும் அடைக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது. இவனை போறீங்க, அவன் எங்கே என்ன எங்கே போகிறங்கிறானா, வீட்டுக்கு போகிறங்கிறானா, கடைக்கு போகிறங்கிறானா, எங்கே போனாலும் சரி பிறவுக்கே போக வேண்டிய வேலை. நைட்டில் தூங்குறானா அவன் வீட்டை சுற்றி நீ பாதுகாப்பு பண்ணுற வேலை தான். அவனை யாரும் என்னாலும் வந்து கர்நாடகாரோ த மீதி மாநிலத்துக்காரோ அவனை வந்து யாரும் வந்து பே நெருங்கி பேசுறதுக்கு விடக்கூடாது, எங்கேயும் அவனை கொண்டு போகிறதுக்கு விடக்கூடாது, பார்த்துக்கணும் அப்படின்ட்டாரு. சரி, நாங்களும் வர இருந்தாங்க. அப்புறம் ஏதோ செலவு கிளவுக்கு பிள்ளைங்க பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருக்குது, சாப்பாடு செலவு எல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் சரி கேட்டால் கொடுங்க, அவனை வந்து எங்கேயும் வெளியில் விடக்கூடாது அப்படின்ட்டாரு. அப்புறம் அப்படியே ஒரு அஞ்சாறு மாதம் வச்சுக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் செங்கப்பாடி பிரச்சனையில் மாத்திரை கொடுக்குறாங்க, மாத்திரை கொடுக்கறதுக்கு கூட்டியார் சொல்கிறாங்க, எல்லாம் நம்ம உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம் மாத்திரை கொடுக்குறாங்களாம், வாடா செல்வா போகலாம் அப்படின்னு வந்து எஸ்ஐ கூப்பிட்டாரு.
யார் தோப்பாண்டி?
நான் துறப்பாண்டி கார்த்திகை எஸ்ஐ ரெண்டு பேரும் போனோங்க.
ஆ சரி.
அப்புறம் போய் எல்லாம் பேட்டி எடுத்தாங்க, இது பண்ணாங்க, அதெல்லாம் பா காட்டினாங்க. என்ன நோவு அப்படின்னாங்க. என்ன நோவுன்னு கேட்டால் நெல் மூட்டை தூக்கணும், முதுகு சுளுக்கிச்சுன்னு சொல்லு அப்படின்னாங்க. அதுக்கு உங்ககிட்ட மாத்திரை தருவாங்க, அந்த மாத்திரை வாங்கி என்கிட்ட கொடு அப்படின்னாங்க. அப்புறம் அங்கே செக் பண்ணாங்க, இங்கே செக் பண்ணாங்க. எப்படி என்ன எப்படி சுளுக்குச்சுன்னு கேட்டாங்க. மா நெல் மூட்டை தூக்கணுங்க, முதுகு சுளுக்கிச்சு அப்படின்னோம். சரி இந்தா மாத்திரை அப்படின்ட்டாங்க.
அதுவும் அவங்க போலீஸ் குட்டியா அந்த டாக்டர் தான் வந்திருக்காங்க.
ஆ அப்புறம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாத்திரை வாங்கி அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
வந்துடுது.
ம்
இப்போ நீங்க கீழே போனதுக்கு பிறகு உங்களை கூப்பிட்டு விசாரிச்சு மீண்டும் எங்க பார்த்த என்னங்கிறதெல்லாம் கேட்டாங்களா போலீஸ்?
ஆ
எப்படி பார்த்தேன்
கேட்டாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் விசாரிக்கிறாங்க.
தொடர்ந்து
ஆ தமிழ்நாட்டுக்காரர்கிட்ட மட்டும் முழிச்சா சொல்லணும், மற்ற நாட்டுக்காரெலாம் சொல்லலை சொல்லலை.
சொல்ல இவங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்லுவீங்க.
ஆ
ஒரு முறை மேலே கூட்டிட்டு போனாங்களா?
ஆ கூட்டிகிட்டு போனாங்க. ஒருத்தக்கும் ஒரு நைட்டு எட்டு மணி இருக்கும்.
அது அது முதல் ரெண்டு நாள் எங்கிருந்து வந்தேன்னு இல்லை, அது எப்படி நீங்க சரி பண்ணீங்க? கொண்டு மொதல் கேட்ட உடனே கூட எங்க பார்த்தேன்னு தான் கேட்டிருப்பாங்க போலீஸு.
ஆறு
வீரப்பனை நீ எங்க பார்த்த அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எந்த இடம் தான் கேட்டிருப்பாங்க.
அதெல்லாம் சொல்லிட்டோம். அதெல்லாம் நம்ம மணிக்கிட்ட அவங்ககிட்டலாம் சொல்லிவிட்டோம் முன்னாடியே.
எந்த இடத்துல பார்த்தேன் என்னங்க?
நான் வந்ததுமே பிடிச்சதுமே நான் சொல்லிவிட்டோம், இப்படி தானே சமாச்சாரம், போகணும் விறவுக்கு போகிறேன்னு. சரி இப்போ கண் பார்த்தும் பே பிடிச்சிக்கிட்டாங்க. சரி இப்படி தான் கூப்பிட்டு வந்தாங்க, இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க, மூணு நாளைக்கு அங்கே வரக்கூடாதுன்னு விட்டாங்க. நீ திடீர்னு கூட்டி போயிட்டீங்களா ஐநூறு பேர் வந்தாலும் தா தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா அப்படின்னா வேண்டாம், நீ ஐயா கிட்ட சொல்லும் போது அடக்கமாக சொல்லிவிடு, அப்புறம் மூணு நாள் கழித்து போகலாம் அப்படின்ட்டாங்க.
சரி சரி
ஒரு நாள் ஒரு குரூப்பு நாற்பது பேர் வந்துச்சு நைட்டு எட்டு மணிக்கு.
சரி.
நைட்டில் போய் ஃபாரஸ்ட்டில் உள்ளே போனதுமே அவங்கவுங்க போய் புதையில படுத்துக்கிட்டாங்க, வரமான்னு.
மேலே வரல.
ஆ மேலே வரமான்ட்டாங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து அப்புறம் தான் துரப்பாண்டி, கார்த்திகேசி, மாரியப்பன், மணி இவங்கெல்லாம் ஒரு நாற்பது பேர் சேர்ந்து வாடா செலவு இடத்த பார்க்கலாம் அப்படின்னு தான் நைட்லேயே கூப்பிட்டு போனாங்க.
நைட்டு எத்தனை மணிக்கு புறப்பட்டுருப்பீங்க கீழே?
நை நைட்டு ஒரு எட்டு மணி கிளம்பி கிளம்பி மணி பதினோரு மணி ஆகி போச்சு அடங்க அந்த கரும்பாரடி போகிறதுக்கு.
பதினொன்று மணி ஆயிட்டுது.
ஆ அங்கேயே படுத்துக்கிட்டேங்க.
போகும்போது கூட வந்துகிட்டே இருக்காங்க போலீஸ்.
ஆ வராங்க.
அப்போ துரப்பாண்டியும் வர்றாரு,
ஆ துரப்பாண்டி கார்த்திகேசன்னா என் புறவுக்கே வர்றாங்க. மற்ற ஆளுங்களும் என் புறவுக்கே வ வரல, கொஞ்சம் லேட்டாகி ஒளிஞ்சிக்கிட்டோம் பயந்துக்கிட்டோம்.
விலகி விலகி வர்றாங்க.
ஆ ஆ ஆ அவங்க ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க, செல்வம் ஏதாவது இருந்தால் சொல்கிறா, பிள்ளைங்க குட்டியெல்லாம் இருக்குது, இப்ப நம்ம விட்டுற போகிற பண்ணி விட போகிறான் அப்படின்னு.
இவங்க ரெண்டு பேர் தான் கூட வந்தோம்.
இல்லை எல்லாம் பயந்துக்காதீங்க, அவன் போயிட்டார், போகலாம் கப்புன்னு வாங்க, பயந்துக்காதீங்க அப்படின்னு. அப்பயே போனில் வீட்டில் குசி குசி குசின்னு பே சொல்கிறாங்க. அவங்க அவங்க பேசுகிறாங்க போகாதீங்க அப்படின்னு. வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க.
அவங்கள போகாத கேட்குறாங்க.
ஆ இல்லை பையன் அப்படிலாம் விட மாட்டான் அப்படின்னு என்னக்கிட்டையும் இங்கே ஃபோனை கொடுக்க சொல்லி பேசுகிறாங்க. கண்ணு சிறு பிள்ளைங்கடா அப்பா கொண்டு விட்டுறாதடி சொல்லு பார்த்து கூட்டி போங்கிறாங்கன்னா அது மாதிரிலாம் இல்லை, நாங்கள் இடத்த பார்க்கறதுக்கோசரம் தான் போகிறோங்க, அங்கெல்லாம் இருக்க மாட்டாங்கம்மா, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டான். சரி போய் பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துரு அப்படின்னாங்க. அப்புறம் ரெண்டு பேருனா என்ன ஆனாலும் சரி பிறவுக்கே வந்தவங்க.
ஆறுமுகம்னு ஒருத்தர் வந்தாரா எஸ்ஐ?
இருந்திருப்பாங்க இருந்திருப்பாங்க இருப்பாங்க.
துறப்பாண்டியன் தம்பி இருக்கலாம்.
ஆ
அங்க மேல கரும்பாறையில் நீங்க போகும்போது அங்க ஆள் இருந்தாங்களா ஏதாவது?
அங்கெல்லாம் யாருமே இல்லைங்க.
ஒண்ணும் இல்லை.
ஆஹா, நாங்கள் மட்டும்தான் போய் காட்டினோம். சாப்பிட்டதாவு கேம்பு இப்போ இப்போ தா தார் போய் அடிச்சது எல்லாமே இப்போ காட்டினோம். அது பார்த்துட்டு ஒரு விடிஞ்சும் பார்த்துட்டு அந்த துணி டம்மு வச்சுருந்தது.
அது அங்க தண்ணி பிடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களா?
அதான் தண்ணி க கல்லில் வந்து நல்லா வேட்டி ஒரு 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 ரெண்டு வேட்டி இருக்கும். அப்படி கல்லில் ஒட்ட வச்சு அந்த வேட்டி வழியே அந்த தண்ணி இறங்கி அப்படி டம்மில் மூணு டம்மு தான் அந்த டம்மு தூக்கிட்டு போனான்னு சொன்ன பார்த்தியா?
தண்ணி கேன்.
ஆ, அதில் அப்படியே தண்ணி அப்படியே சொட்டு சொட்டுன்னு ஒழுகிட்டு இருக்குது.
ஓ, வேட்டியை விரிச்சு போட்டு ஒரு இடத்த முடிச்சு போட்டு விட்டோம்னா அந்த இடத்துக்கு தண்ணி வந்துடும்.
ஆ, அந்த இடத்துல வந்து அந்த டம்முலேயே ஊற்றுற மாதிரி ஆ பண்ணி வச்சுருந்தாங்க.
ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த டம்மெலாம் இல்லை, உடச்சி போட்டாங்க. உடச்சி போட்டு இப்போ இல்லை ஒருத்தன் நாங்கள் பார்க்கும் போதெல்லாம்.
ஓ, வீரப்பன் போகும்போதே எல்லாம் உடைச்சிட்டு போயிடுறாங்க.
ஆ உடச்சாங்களா எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? இல்லை இல்லை அடுப்பு இருந்துச்சு, அதையுமே மண்ணை போட்டு மூடி கல்லெல்லாம் எடுத்து எறிஞ்சு விட்டாங்க.
இல்லை. ம்.
அப்புறம் வெளிக்கிருந்தா கூட நல்லா அவங்களுக்கு குழி நோண்டி குழியில் தான் வெளிக்கிறது. அந்த அந்தாண்ட போய் உக்கார்றதுக்கு இல்லை.
அந்த ரெண்டு மூணு ரெண்டு நாள் நீங்க இருக்கும்போதும் யாரும் வெளியில போகும்போதெல்லாம் வெளியில சாதாரணமா போகல, குளிர் தான்.
ஆஹா, எப்பயுமே அவங்க ஒரு இடத்துல கேம்ப் போட்டால் வெளியே போய் காட்டு பக்கம் உட்கார்றது இல்லைன்ட்டார். ஏன்னா வண்டு கிண்டு உருண்டுட்டு போய் தடத்துக்கு கொண்டு போச்சுன்னா யாரும் அங்கே இருக்கிறாங்கன்னு இந்த பகுதியில் தொலைவி பண்ணி கண்டுக்குவாங்க அப்படின்னு.
சரி சரி. அந்த மாதிரி இடத்தையெல்லாம் பாக்குறீங்க, ஆனா எதுவும் பொருள்கள் எல்லாம் இது இல்லை,
ஆ இல்லை. ஆ பார்த்தோம், இடமெல்லாம் பார்த்தாங்க, பண்ணாங்க. சரி இவர் தான் இருந்துக்கிறான், கேம்ப் இருந்தது இவர் தான் அப்படின்னு இப்போ முடிவு பண்ணிக்கிட்டாங்க.
உறுதிப்படுத்திட்டாங்க,
ஆ அப்புறம் அதான் சரி, அப்புறம் கூட்டி வந்து திருப்பிலாம் கூப்பிட்டு போகல. அப்புறம் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே பண்ணாங்க. அப்புறம் வீரப்பன் சேர்த்த பிறகு தான் அப்புறமெல்லாம் என்னை கண்டுக்கல.
விட்டுட்டாங்க.
ஆ
ஆஹ் இதுக்கு இடையில அங்க சேத்துக்குழி கோவிந்தன் ஏதோ ஒரு மரத்தை தட்டுற சத்தம் கேட்டு ஒரு ஆள் வந்து பார்த்தா அந்த ஆள் யாரா இருக்கும் அப்படின்னு உங்களை விசாரிச்சாங்களா?
ம் ஆ அந்த ஆளு தான் இவங்க என்னங்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
ம் ம்.
நான் கேட்டோம் யாருப்பா அப்படின்னோம் கோவிந்தனை.
கோவிந்தன்
இந்து மரத்தை தட்டி இவனுக்கு தகவல் கொடுத்தாங்கல்ல அந்த ஆள் ஆறு அப்படின்னு கேட்டான், சொல்லலை. அதை நான் கண்டுக்கிட்டேன் அந்த ஆள் தான் இருக்குன்னு. செல்லால விட்டி செல்லாம் அவன் வந்து போக்குவரத்து இருந்துக்கிறான். இவங்கிட்டையும் வர்றது அவன்கிட்டையும் போகிறது அப்படி இருந்து இருந்திருக்கிறான். அவன் தான் சொல்லிவிட்டு போயிருக்கிறான்.
ரெண்டு பக்கமும் தொடர்பு வச்சிருந்திருக்கா சொல்ல.
அப்புறம் என்ன பண்ணிவிட்டான், என்னை கண்ணை கட்டி அவனை பார்க்க சொன்னாங்க. அவுத்து விட்டு அவனை பார்க்க, அவனை கண்ணு கட்டி என்னை பார்க்க சொன்னாங்க. எனக்கு அவன் தெரியல, அவனுக்கு எனக்கு தெரியல.
ஓ, உங்க கண்ணை கட்டி அவனும் உங்களை பார்க்க சொல்றது, அவன் கண்ணை கட்டி உங்களை பார்க்க சொல்றது.
ஆ இவன் இங்கே வந்து சொல்லிவிடுதோம், திரும்ப கர்நாடகார்கிட்ட போய் சொல்லிவிட்டான்.
யாரு செல்ல?
செல்லம்.
இங்க உங்க வீட்டுக்கு போலீஸ் வந்த தகவலையும் அவன் தான் சொல்றான் வந்து மேல.
ஆ இங்கே அதான் தகவலை சொல்லி போடுறதும் போய் கர்நாடகாருக்கு சொல்லிவிட்டான். பாலாறு திருவா அந்த தகவல் வந்துருச்சு.
ம்.
அப்புறம்னா கூ கூட்டி வந்து நீ அங்கே எதுக்குடா போய் சொன்ன அப்படின்னு பா அடித்து காலி ஒடிச்சு விட்டாரு.
போலீஸ்.
ஆ நீ இங்கே பார்த்தல்ல, வந்து சொன்னல்ல, நம்ம நாட்டுக்காரர்கிட்ட சொல்லு, நீ ஏன்டா அங்கே சொல்கிற? அங்கே சொல்லி இங்கே விளம்பரம் ஆகாத்த பண்ணி அவங்க வந்துட்டாங்க.
ஓ, தமிழ்நாடு போலீஸ் உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னே அங்கிருந்து ஆள் வந்துடுது.
ஆ இவன் அங்கேயும் ஜிஆடியாக இருந்துக்கிறான் கர்நாடகார்கிட்ட, இங்கேயும் இருந்துக்கிறான், வீரப்பங்கிட்டையும் இருந்துக்கிறான். நீ பார்த்தல்ல, போனல்ல, சொன்னல்ல, இந்த மாதிரி இங்கேயும் வந்து சொல்கிறது, நீ எதுக்கு அங்கே சொன்ன அப்படின்னு அடித்து காலை ஒடிச்சு விட்டாங்க அன்னைக்கு.
அன்னைக்கே கால் உடைச்சிட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ஆள் இறந்து போயிட்டார்ல. இப்ப
அது கிணத்துலேருந்து போயிட்டான். ஒடிச்சு தண்டாவில் கூட்டி வந்து கா சோறு போடக்கூடாதுன்னு வெயிலில் போட்டாங்க. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சரி கொஞ்சம் கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு நான் எடுத்துகிட்டு போனேன். தின்னுனாலும் போய் தொலைட்டுன்னு சோறு கொடுக்க பக்கமாக போயிட்டு வந்ததும் பிடிங்கிட்டாரு. அவனுக்கு எதுக்குடா சோறு கொடுக்குத, அவன் நாம் பக்கிறது கண்ணு இல்லையா?
யாரு அப்ப ராமலிங்கம் தான் இருக்காரா?
ஆ நாம் பக்கிறது கண்ணு இல்லையா? அடுத்த நாட்டுக்காரங்கிட்டே போய் நம்ம நாட்டில் இருக்கிறவனை ஒத்த ஒப்படைக்கிறேன் அப்படின்னு அவனுக்கு சோறே கொடுக்கக்கூடாதுடா அப்படின்ட்டாரு. அதுலேருந்து செல்லாம் இது மறந்து போச்சு. அப்புறம் என்னையும் பள்ளிக்கூடத்துக்கும் கிள்ளிக்கூடத்துக்கும் அப்படி கூட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா சங்கப்பாடிக்கு மாத்திரை கொடுத்தாங்க போய் ஒரு நாள். அதோட சரி, அதுக்கு ஒரு ஒரு பத்து நாள் கழிச்சுன்னு வீரப்பன் சிட்டாங்க.
முடிஞ்சிருச்சு.
ம்
உங்ககிட்ட வீரப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னென்னலாம் சொன்னார்?
ம் இந்த நியாயத்தை பேசணும். அந்த நியாயமெல்லாம் இன்னும் எப்போ யாருக்கிட்ட சொல்கிறாங்களா? யார் இன்னும் போய் நம்ம நாம் வந்து சரியான கட்டுப்பாடாகி போச்சு, நம்ம எங்கேயும் வெளியே போக முடியல. ஏதாவது சிக்கனவங்கிட்ட ஆசையை பேசிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு தான் ஒரு பேசணுத்தான். ம் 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 ம்.
பேச ஆள் கிடைச்சுன்னா பேசிக்கிட்டே இருப்பார்.